DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற முருகப்பெருமான் ஆலயம் வில்வாரணி அப்படின்னு ஊர் பேர். இது கலசப்பாக்கத்திலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. போலூர் அப்படிங்கிற இடத்துலேருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. திருவண்ணாமலைக்கு பக்கம், திருவண்ணாமலை பக்கத்தில். இந்த வில்வாரணி திருத்தலத்தில் மலைக்கு மேலே முருகப்பெருமான் குடிகொண்டு அந்த சேயாருக்கு இந்த பக்கம் 7 கோவில், அந்த பக்கம் 7 கோவில் பிரதிஷ்டை பண்ணினா, வலது பக்க கரையில் இருக்கக்கூடிய 7 கோவில்களை எந்த இடத்திலிருந்து முருகப்பெருமான் பிரதிஷ்டை பண்ணினார் அப்படின்னா வில்வாரணி மலைக்கு மேலே இருந்து கொண்டு இந்த வேலையை முடித்தார். இப்போ ஏதான ஒரு ப்ராஜெக்டு, ஒரு பெரிய பில்டிங்கை கட்டுறோம் அப்படின்னா நம்ம தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும், ஒரு குவார்ட்டர்ஸ் மாதிரி வேணும். அங்கேருந்து போய் வேலையை பார்த்து பார்த்துட்டு வருவோம். பாருங்கள், முருகப்பெருமான் இந்த 7 கோவில்களை கட்டுவதற்கு, ஸ்தாபனம் செய்வதற்கு அந்த முருகப்பெருமான் எங்கே இருந்து செய்தார் அப்படின்னா இந்த வில்வாரணி திருத்தலத்தில். சரி, இந்த வில்வாரணி திருத்தலத்தில் எத்தனையோ வருடங்களாக வழிபாடுகள் இருந்தும் அந்த வழிபாடுகள் எப்போ ஆரம்பமாச்சு அப்படின்னா அதற்கு ஒரு கதை இருக்கு. முருகப்பெருமான் பல ஆண்டுகளாக இந்த மலைக்கில் வழிபாடு நடக்கிறது. ஆனால் அந்த வழிபாடு எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்னா இந்த 7 கோவில் சொன்ன பார்த்தீங்களா, சேயாருக்கு இந்த பக்கம் 7 கோவில், இந்த பக்கம் 7 கோவில், இந்த 2 14 கோவில்களையும் அந்த காலத்தில் 2 அர்ச்சகர்கள், 2 பூஜகர்கள் போய் தரிசனம் பண்ணுவாங்களாம். ஒரு நாளில் எப்படி போக முடியும்? இவெல்லாம் ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு இடத்துல இருக்குது. எப்படி இந்த பக்கம் 7, இந்த பக்கம் 7, 14 கோவில்களை எப்படி ஒரே நாளில் தரிசனம் பண்ண முடியும் அப்படின்னா இவர்கள் ஒரு குதிரை வச்சுருந்தாங்க. இந்த 2 சிவாச்சாரியார்களும் குதிரையில் போய் இந்த 14 கோவில்களையும் பூஜை பண்ணி நித்தமும் தரிசிப்பார்கள். இந்த 2 சிவாச்சாரியார்களும் ஒவ்வொரு ஆடி மாச கிருத்திகை தினத்தன்று திருத்தணிக்கு செல்வார்கள், போய் முருகனை தரிசனம் பண்ணுவாங்க. ஒரு தடவை ஒரு ஆடி மாச கிருத்திகை தினத்தில் இவர்களால் திருத்தணிக்கு போக முடியல, ஏதோ ஒரு விதமான தடங்கல்.
இது நம்மள பல பேருக்கு ஏற்படும். ஒரு கோவிலுக்கு நம்ம போகிறதுக்கு ஒரு பிளான் பண்ணுறோம், ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கு நம்ம திட்டமிடுறோம் அப்படின்னா அது சரியான அளவில் நிறைவேறுமா அப்படிங்கிறது சந்தேகம், சொல்ல முடியாது. ஏதான ஒரு தடை வரலாம். இப்போ எத்தனை பேர் நம்மெல்லாம் பார்த்துருக்கோம், நம்ம குடும்பத்திலே நம்ம பார்த்துருப்போம். ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கு டிக்கெட்லாம் வாங்கி வச்சுருப்போம், ட்ரெயின்லேயோ ஃப்ளைட்லேயோ ஏதோ ஒரு போகிறதுக்கு டிக்கெட்லாம் வாங்கி வச்சுருப்போம். ஆனால் அந்த கோவிலுக்கு போகிறதுங்கிறது நம்மக்கிட்ட மட்டும் கிடையாது, கடவுளுடைய அருளும் நமக்கு வேண்டும். அந்த அருளும் சேர்ந்தால்தான் இறைவனை போய் நம்மால் தரிசனம் பண்ண முடியும். பாருங்க, இவங்களால் ஒரு ஆடி கிருத்திகை தினத்தில் போக முடியல. எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க, வழி இல்லை, அமையலை. அன்னைக்கு சோகத்தோடு படுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் படுக்கிறாங்க. இந்த ரெண்டு சிவாச்சாரியார்களும் ரெண்டு பூஜகர்களும் தூங்குறாங்க. ராத்திரியில் ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக கனவு வருகிறது. முருகப்பெருமான் தோன்றுகிறான். முருகப்பெருமான் என்ன சொல்கிறான், நீங்கள் ரெண்டு பேரும் ஆடி மாத கிருத்திகை தினத்தில் திருத்தணிக்கு வந்து தரிசனம் பண்ண முடியல, உங்களுக்கு சில இடையூறுகள் தடைகள் வந்து விட்டன, கவலைப்பட வேண்டாம், நான் இதே மலையில் இருக்கேன். எந்த மலை? வில்வாரணி. இதே மலையில் நான் குடிகொண்டிருக்கேன். நீங்கள் என்ன கண்டுபிடிச்சு இங்கே பிரதிஷ்டை பண்ணுங்க, இந்த மலையில் பிரதிஷ்டை பண்ணுங்க. அது வரைக்கும் முருகப்பெருமான் வழிபாடு ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் அந்த விக்கிரகமானது பின்னாட்களில் மறக்கடிக்கப்பட்டு விட்டது. விக்கிரகம் எங்கே இருக்குன்னு தெரியல. முருகப்பெருமான் இந்த நிலையில கனவுல சொல்றான், ரெண்டு பேருக்கும் சொல்றான், நீங்க என்ன பண்ணுங்க, இந்த நட்சத்திரகிரி என்று சொல்லப்படக்கூடிய இந்த மலைக்கு அடியில், அப்பவே பேர் நட்சத்திரகிரி தான் அந்த மலைக்கு பேர். நட்சத்திரக்காரர்கள் அத்தனை பேரும் தரிசிக்க வேண்டிய திருத்தலம் இது. முருகன் கனவுல சொல்றான், அந்த நட்சத்திரகிரி மலை அடிவாரத்தில் சந்திர புஷ்கரணி அப்படிங்கிற ஒரு சுனை இருக்கு. அந்த சுனையில் ரெண்டு பேரும் நீராடி விட்டு மலைக்கு மேலே போங்க, ஒரு நாகம் உங்களுக்கு அடையாளம் காட்டும். நீங்க நீராடி விட்டு செல்கிற போது ஒரு நாகம் உங்களுக்கு முன்னால் செல்லும். அந்த நாகத்தை பின்தொடர்ந்து சென்றால் நான் எந்த இடத்தில் சுயம்புவாக காணப்படுகிறேன் என்பதை அடையாளம் காட்டும். அந்த இடத்தை அடையாளம் பார்த்து அந்த சுயம்பு விக்கிரகத்தை வச்சு கோவில் கட்டுங்க அப்படின்னு சொல்றார். கோவில் கட்டி ஆடி கிருத்திகை போல ஒவ்வொரு கிருத்திகை தினத்திலும் பிரதானமான வழிபாட்டை இந்த ஆலயத்தில் நடத்துங்கள் அப்படின்னு முருகப்பெருமானே உத்தரவிடுகிறார். முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிரதானமான தினங்கள் கிருத்திகை தினம். நமக்கு தெரியும், கார்த்திகை மாசம் மாசம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம். அதே போல திதிகளில் பார்த்தீங்கன்னா சஷ்டிங்கிற திதி முருகப்பெருமானுக்கு மிகவும் விசேஷமானது.
அந்த முருகப்பெருமானே கார்த்திகை தினத்தில் இங்கே வழிபாடு துவங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுக்கு உத்தரவிடுகிறார். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் போகிறாங்க, சந்திர புஷ்கரணியில் நீராடுகிறார்கள், முருகப்பெருமானை மானசீகமாக வணங்குகிறார்கள். அதன் பிறகு ஒரு நாகமானது இவர்களுக்கு முன்னால் செல்கிறது. அந்த நாகத்தை தொடர்ந்து இருவரும் மலைக்கு மேலே செல்கிறார்கள். அப்படி மலைக்கு மேலே போகிற போது ஒரு இடத்துல பார்த்தா ஒரு சுயம்பு வடிவ ஒரு லிங்கமானது காணப்படுகிறது. ஒரு லிங்கம் இருக்கு. அந்த லிங்கத்துக்கு மேலே இந்த நாகம் இருக்கு பார்த்தீங்களா, குடை பிடித்தபடி அங்கே நிற்கிறது. நினச்சி பாருங்க, ஒரு பாம்புனாலே நம்மளாம் பயந்துடுவோம், பாம்புனாலே பயந்துடுவோம். அந்த பாம்பு முன்னால் அடையாளம் காட்டுகிறது. இரண்டு பூஜகர்களும் பின்னால் செல்கிறார்கள். அங்கே காணப்படக்கூடிய ஒரு சுயம்பு லிங்கத்தில் கொடை பிடிச்சபடி நிற்கிறது. இந்த ரெண்டு பேரும் இந்த காட்சியை பார்த்து வணங்குகிறார்கள். அடுத்த நிமிடம் அந்த நாகம் இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே சிலையாக மாறிவிடுகிறது. அப்படியே சிலையாக மாறிடுச்சு. மாறின உடனே அந்த சிவலிங்கத்தை தான் முருகப்பெருமானாக பிரதிஷ்டை பண்ணினாங்க. நல்ல கவனிங்க, சிவசுப்பிரமணியன்னு பேருங்க. சிவனோ சுப்பிரமணியனோ வெவ்வேறு அல்ல, இரண்டும் ஒரே வடிவம்தான் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய திருத்தலம் இந்த திருத்தலம். இது மட்டுமல்ல, இன்னும் பல கோவில்கள் நம்ம பார்த்துருக்கோம். சிவன் தான் முருகன், முருகன் தான் சிவன் அப்படிங்கிறதுக்கு நிறைய கோவில்களை நம்ம பார்த்துருக்கோம், இந்த நிகழ்ச்சியிலே பார்த்துருக்கோம். இந்த திருத்தலத்தில் ரெண்டும் ஒன்றே என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் ஒரு லிங்கத்தையே முருகனாக சொல்கிறார் முருகப்பெருமானே. அந்த லிங்க வடிவில் இருக்கிறது நான் தான், நீங்கள் பிரதிஷ்டை பண்ணுங்க அப்படின்னு சொன்ன பிறகு முதல்ல ஒரு கொட்டகை அமைக்கிறார்கள். யாரு? இந்த ரெண்டு பூஜகர்களும் ஒரு கொட்டகை அமைத்து அந்த நாகம் குடைப்பிடிக்க அந்த சுயம்பு லிங்கத்தை வணங்க ஆரம்பிக்கிறார்கள். ஊரில் இருக்கிற எல்லாருமே கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு மெல்ல ஒரு ஆலயத்தை அமைக்கிறார்கள். இன்றைக்கி இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழா நாட்களில் அத்துணை பக்தர்கள், ஒரு சாதாரணமான நாட்களில் அத்தனை பக்தர்கள் குவிகிறார்கள். 227 படிகள் இந்த மலைக்கு மேலே போகிறதுக்கு 227 படிகள். வாகனங்கள் செல்வதற்கும் வழி இருக்குது. இந்த மலைக்கு மேலே போகிறதுக்கு வாகனங்கள்லையும் நம்ம போக முடியும். இந்த முருகப்பெருமான் லிங்க திருமேனியில் இப்படித்தான் குடிகொண்டார். அதற்கு பிறகுதான் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை இங்கே பிரதிஷ்டை பண்ணினாங்க.
என்னத்தான் லிங்க வடிவில் நான் குடிகொண்டிருக்கிறேன்னு முருகப்பெருமான் சொன்னாலுமே நம்ம லிங்கத்தை பார்த்தோம் அப்படின்னா சிவசிவா சிவசிவான்னு தான் நம்ம கும்பிடுவோம். நமக்கு முருகனான முருகன் தான் இவர்னு சட்டுன்னு நினைக்க தோணாது. அதனால் என்ன பண்ணிருக்காங்களாம், பிற்காலத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அப்படி பிரதிஷ்டை பண்ணுறப்ப சிவலிங்கத்திற்கு மேலே நாகம் காணப்பட்டது அல்லவா, அந்த நாகத்தை முருகனுக்கு மேலே வச்சாங்க. இன்னைக்கு இந்த கோவில் கருவறையில் நீங்கள் தரிசனம் பண்ணினீங்க அப்படின்னா வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் நாகம் குடைப்பிடிக்க காணப்படுவார். அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா சுயம்பு திருமேனியான சிவலிங்கம். வேறு எந்த கோவிலையும் இத்தகைய தரிசனத்தை நம்மால் பெற முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான திருத்தலம் வில்வாரணி நட்சத்திரகிரி மலைன்னு பேர். முருகப்பெருமான் என்ன சொல்லியிருக்கார்? இந்த மலையில நட்சத்திரகிரியாக காணப்படுகின்ற காரணத்தினால நட்சத்திர தேவதைகளும் கார்த்திகை பெண்களும் நாகங்களும் சூரியன் சந்திரன் உள்ளவரை நித்தமும் என்னை வணங்குவார்கள் அப்படின்னு முருகப்பெருமானே சொல்லியிருக்காராம். அதனால தான் இந்த கோவிலை நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா எத்தகைய தோஷங்களும் நம்மை விட்டு அகன்றுவிடும். சர்ப்பம் தொடர்பான தோஷங்களாக இருந்தாலும் சரி, கிரக தோஷங்களாக இருந்தாலும் சரி, நட்சத்திர தோஷங்களாக இருந்தாலும் சரி, அத்தனையும் அகன்றுவிடும்னு யார் சொல்றா? முருகப்பெருமானே சொல்கிறார். இந்த கோவிலை பற்றி காஞ்சி புராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு, அருணாச்சல புராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. புராணங்களையும் இந்த கோவிலை பற்றின தகவல்கள் வெகு அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்ன சொன்னீங்கன்னா, சிவசக்தி ஐக்கியம் போல சிவசுப்பிரமணிய ஐக்கியத்தை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த ஆலயத்தில் இருக்கிற வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் நித்தமும் இந்த ஆலயத்திலே சிவபூஜை செய்து வருகிறார்கள். பாருங்க, வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த முருகப்பெருமானும் வள்ளி தெய்வானையோட நித்தமும் இந்த ஆலயத்தில் சிவபூஜை. என்ன காரணத்தினால சிவபூஜை பண்றார் முருகப்பெருமான்? என முருகப்பெருமானுக்கு ஏற்பட்ட ஒரு தோஷம் அகல்வதற்காக 7 ரிஷிகளை அம்பு போட்டு தவறுதலாக கொன்றுவிட்டார். அதனால பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சதுன்னு பார்த்தோம். அதனால தான் இந்த பக்கம் 7, இந்த பக்கம் 7, 14 சிவஸ்தலங்களை முருகப்பெருமான் நிறுவினார். முருகனுக்கு இருந்த பிரம்மகத்தி தோஷம் அகல்வதற்கு காரணமான சிவபெருமானை முருகப்பெருமான் இந்த திருத்தலத்திலே நித்தமும் வணங்கி கொண்டிருக்கிறார் சிவபூஜை செய்வதன் வாயிலாக. இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா மலேசியாவில் ஒரு பெரிய முருகன் கோவிலை நம்ம பார்க்க முடியும். பத்து மலை, மலேசியாவுக்கு பத்து கேவ்ஸ் சொல்லுவாங்க. இங்கே போனீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு முருகனை நம்ம தரிசனம் பண்ண முடியும். முருகப்பெருமான் இந்த மலையில் குடியிருந்து சிவஸ்தலங்களை நிறுவின காரணத்தினால, முருகப்பெருமான் இந்த மலையில நிரந்தரமாக குடிகொண்டிருக்கிற காரணத்தினால, இந்த மலையில சுமார் 47 அடி உயரத்தில் மலேசிய முருகனை நினைவுபடுத்துவது போல அற்புதமான ஒரு முருகன் திருமேனியை நிறுவியிருக்கிறார்கள். இதையும் இந்த கோவிலில் நம்மால் பார்க்க முடியும். ஒரு முருகப்பெருமான் ஆலயத்தில் என்னென்ன விசேஷங்கள், என்னென்ன திருவிழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டுமோ அத்தனை திருவிழாக்களும் இந்த வில்வாரணி திருத்தலத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த திருவண்ணாமலை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்திற்கு ஒரு கூடுதல் சிறப்பு என்னன்னு சொன்னீங்கன்னா, எந்த விசேஷமாக இருந்தாலும் இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேருமே இந்த ஆலயத்திற்கு வந்து விடுகிறார்கள். மிகவும் பழமையான ஆலயம், முருகப்பெருமான் எந்நாளும் குடிகொண்டிருக்கிற ஆலயம். இந்த மலைக்கு பேரே நட்சத்திரகிரி என்று வழங்கப்படுகிறது. நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய தோஷங்களை பாவங்களை அகற்றக்கூடியது என்கிற காரணத்தினால இந்த கோவிலில் வந்து தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா ஒரு மனிதனது மனதிற்கு என்ன கிடைக்க வேண்டுமோ, ஒரு ஆனந்தம் கிடைக்க வேண்டுமோ, ஒரு நிம்மதி கிடைக்க வேண்டுமோ, ஒரு சந்தோஷம் கிடைக்க வேண்டுமோ அத்தனையும் இந்த முருகப்பெருமானின் தரிசனத்தின் மூலமாக கிடைத்து விடுகிறது. சிவனோ முருகப்பெருமானோ இணைந்து தரிசனம் தருகின்ற காரணத்தினால, ஒரு குடும்பத்தினுடைய ஒற்றுமையானது காணப்படுகின்ற காரணத்தினால, மகனாகப்பட்டவன் தந்தையை நித்தமும் பூஜிக்கின்ற காரணத்தினால இந்த கோவிலை தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா நமது குடும்பமானது சிறந்து விளங்கும். இன்னைக்கு நமக்கெல்லாம் என்ன தேவை, நமக்கெல்லாம் என்ன வேண்டும்? இன்னைக்கு குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை மேலோங்க வேண்டும். எந்த காலத்திலும் யாருடனும் நம்ம சண்டை போடக்கூடாது. அதெல்லாம் இந்த முருகப்பெருமான் நமக்கு உணர்த்துகிறார். தம்பதி சமேதராக இருந்து கொண்டு நித்தமும் சிவபூஜை செய்கிறார். அற்புதமான இந்த வில்வாரணி திருத்தலம் வாழ்க்கையில் நமக்கு எவையெல்லாம் தேவையோ அவை அத்தனையையும் போதிக்கிறது. அப்பேற்பட்ட வில்வாரணை திருத்தலத்தை வணங்கி சிவ சுப்பிரமணியரின் அருளை அனைவரும் பெற வேண்டும். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.